Meezan டிவியின் தமிழ் பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவுல மிக மிக முக்கியமான இரண்டு செய்திகள் குறித்து பார்க்கலாம், பேசலாம். மொட்டு கட்சி சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமா, மொட்டு கட்சியினுடைய உறுப்பினர் சம்பந்தப்பட்ட விஷயமா என்னவா இருக்கும்? ஒன்று ஊழலா இருக்கும், இல்லாட்டி கொள்ளையா இருக்கும், அல்லது கொலையா இருக்கும் அப்படிங்கிறதாலே கடந்த காலங்கள்ல பார்த்து வர வழக்காறு. இந்த கேஸ் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, போலி ஆவணங்களை பயன்படுத்தி சட்டவிரோதமாக இறக்குமதி செய்த ஆறு கோடி பொறுமதியான மூன்று சொகுசு வாகனங்களை வைத்திருந்த குற்றச்சாட்டின் பேர்ல அமல் சில்வாவை ஊழல் தடுப்பு பிரிவினர் அதிரடியாக கைது செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இவர் முன்னாள் மாகாண சபை மொட்டு கட்சியினுடைய உறுப்பினர், தற்போது கல்கிச தெஹிவல மாநகர சபையினுடைய ஒரு உறுப்பினர். பதவிக்கு குறைவில்லைன்னா ஊழலுக்கும் குறைவில்லை அப்படின்னு சொல்ற மாதிரி ஆறு கோடி பொறுமதியான இந்த வாகனங்களை சட்டவிரோதமாக இறக்குமதி செய்து போலியான ஆவணங்களை பயன்படுத்தி மோட்டார் திணைக்களத்துல பதிவு செய்து இந்த ஆசாமி பயன்படுத்தி வந்திருக்கிறாரு. லேண்ட் ரோவர் என்று சொல்லப்படுகிற வாகனமும் மிட்சுபிசி ஜீப் ரக வாகனம் என்றும் சொல்லப்படுது. என்னதான் இருந்தாலும் இப்போது மக்கள் கொடுத்த தகவலுக்கு இணங்க இந்த கைது நடந்திருக்குது. கடந்த காலங்கள்ல அரசியல்வாதிக்கு எதிராக எதுவும் பேசிட முடியாது, தகவல் சொல்லிட முடியாது. ஆனா மக்கள் இது எமது பணம், எமது வரி பணம், அதுல ஊழல் நடந்திருக்கு, மோசடி நடந்திருக்கு, வரியை செலுத்த வேண்டிய நீயே வரி செலுத்தாம இருக்க முடியுமா, என்னது வெள்ளையும் சொல்லையுமா உடுத்து வந்து அரசியல் செய்ய வாரீங்க, எங்கட பணத்துக்கு யார் கணக்கு காட்டுற அப்படின்னு ஒரு தைரியம் வந்திருக்குது அப்படின்றது வந்து மிக ஆரோக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுது. இப்ப என்ன அரசியல்வாதிகளுக்கு பிச்சைவான நாயை புடி அப்படின்ற மாதிரி எடுத்ததெல்லாம் பிடிச்சிருங்கடா, ஆக்களை விட்டுருங்கடா அப்படின்னு ஒரு நிலைக்கு வந்திருக்குது. முந்தி அப்படி இல்லை, எங்கெங்கெல்லாம் மேலும் எங்கெல்லாம் ஆட்டையை போடல தேடி திரிஞ்சவங்க, அதுக்காகவே அரசியலுக்கு வந்தவங்க, அதுக்காகவே கோடிக்கணக்கு செலவழிச்சு கோடியில ஆயிரங்கள் சம்பாதிக்கிறவங்க இப்ப மக்கள் போட்டு கொடுக்குற இடத்துலையும் ஒரு நிலை மாறி இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா அது வந்து மக்கள் ஆணைக்கு கிடைத்த அங்கீகாரம். முதல்ல அரசியல்வாதிகளுக்கு கிடைக்கிற வரப்பிரசாதம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வரி இல்லாமலே வாகனங்களை இறக்குமதி செய்து கொடுக்கின்ற ஒரு திட்டங்கள் இருக்குது. அந்த அடிப்படையிலும் பல்வேறு மோசடிகள் நடக்குது. அதை கொஞ்சம் திரும்பி பார்த்தமாக இருந்தா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு கால வரைக்கும் வரி விதி விலக்கு அளிக்கப்பட்ட வாகனங்கள் இறக்குமதி செய்ததுல கிட்டத்தட்ட அரசுக்கு ஏற்பட்ட நட்டம் நூற்றி நாற்பத்தி ஏழு பில்லியன் ரூபாய். உர மானியத்துக்கு அரசு ஒதுக்கின்ற தொகையை விட மூன்று மடங்கு அதிகம். உர மானியத்துக்கு அரசு ஒதுக்குகின்ற தொகை என்னன்னு பாத்தீங்கன்னா நாற்பது பில்லியன் ரூபாய். அரசியல்வாதிகளுடைய வாழ்க்கையை பலம் பெற செய்ய உரமிடுவதற்கு கடந்த கால அரசுகள் செஞ்ச வேலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்படியான தொகைகளை அரசுக்கு நட்டத்தை ஏற்படுத்தி வரி இல்லாமல் வாகனம் இறக்குமதி செய்து இவங்களை வாழ வச்சது. இந்த அரசியல்வாதிகளை நாட்டுக்கு என்ன கிடைச்சன்னு ஒரு கேள்வியை அடி மனசு இருந்து தொட்டு கேளுங்களேன். எதுவும் கிடையாது. நாட்டை பிச்சைக்கார கோலத்துல விட்டு போனது மட்டும்தான் மிச்சம். ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மட்டும் தேர்தல் இலக்காக வச்சு மஹிந்த ராஜபக்ச அவங்க வரி விலக்களிக்கப்பட்ட வாகனங்களை இறக்குமதி செய்ததுல மட்டும் அந்த ஆண்டுல மட்டும் கிட்டத்தட்ட ஏழு பில்லியன் ரூபாய் அரசுக்கு நட்டம் ஏற்பட்டதாகவும் திரைசேரிக்கு நட்டம் ஏற்பட்டதாகவும் சொல்றாரு. இந்த கைதுகளை மொட்டு கட்சியினர் என்ன சொல்றாங்கன்னா அரசியல் பழிவாங்கல். எதிர்கட்சி என்ன சொல்லுதுன்னா இது அரசியல் பழிவாங்கல். இருபது வருஷத்துக்கு முன்னால் நடந்தது, பதினைந்து வருஷத்துக்கு முன்னால் நடந்ததெல்லாம் இப்ப இந்த அரசு தோண்ட ஆரம்பிக்குது, இது நியாயம் இல்ல, இது பழிவாங்கல் அப்படின்னு சொல்லுது. ஆனா மக்களுக்கு அளிச்ச வாக்குறுதி என்னன்னு தெரியுமா? ஊழலை இல்லாமலாக்குறது, ஊழல்வாதிகளை உள்ள தள்ளுறது. அது வாக்களித்ததை நிறைவு செய்யறது தானே ஒரு சாமானிய மனிதருக்கு கூட பொருந்தும். அதனால அரசு அதை செய்து என்பது மக்களுடைய மனநிலை. உங்களுடைய மனநிலை இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அரசியல் பழிவாங்கல். சரி, இப்ப ஜெயில இருந்து பாருங்களேன், மக்கள் படுற கஷ்டம் என்ன, மக்களுடைய வியர்வை என்ன, மக்களுடைய உழைப்பு என்ன, எல்லாமே தெரிய வரும். பொறுத்திருந்து பார்க்கலாம். இதுக்கு பிற்பாடு இவருடைய விடயத்தில் என்ன வகையான விடயங்கள் நடக்க போகுது, எப்படியான வழக்கு விசாரணைகள் தொடங்கி முடிய போகுது என்ற ஒரு விஷயத்தோடு அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சம்பத் மனம்பேரிய தொண்ணூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரணை செய்வதற்கான அனுமதியை பெற்றதுக்கு பிறகு முதலாவது சம்பத் மனம்பேரிட்ட ஒழுங்குல சார் கேட்ட விஷயம் என்னன்னா, அந்த போனை கொஞ்சம் தாயே, அதுல என்ன இருக்குன்னு தான் பார்ப்போமே அப்படின்னு கேட்டதற்கு நல்ல பிள்ளை மாதிரி போலீஸ் அதிகாரியா இருந்த எனக்கு அதை பத்தி நல்லா தெரியும். ஒரு போன் சிக்கினா என்னென்ன விஷயங்கள் வெளியே வரும், எவ்வளவு சிக்கலாகும் என்பது தெரிஞ்சு நான் மறைந்திருந்த காலப்பகுதியில தெஹிவலையில இருக்கின்ற புகையிரத பாதையில வச்சு அதை சுக்குநூறாக்கி கடல்ல வீசிட்டு சேர் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லி இருந்தாரு. மேலும் அவர் வாக்குமூலத்துல சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெகோ சமன் எனக்கு போன் பண்ணி சொன்னாரு, கெண்டல ரெண்டுல வந்து இப்படியான பொருட்கள் வருது, இதை வந்து துறைமுகத்திலிருந்து வெளியே எடுத்தாச்சு, ஓ ஐயா உங்களோட வேலை இதை நீங்க மித்தனியை கொண்டு சேர்க்கிறது மட்டும்தான், அதை செஞ்சா போதும்னு சொன்னாரு. கஷ்டத்துல எதுவும் போற்ற மாட்டியே அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னாரு, சீ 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 அப்படி ஒண்ணும் இல்லை ஐயா, அதுக்குள்ள இருக்கிறது வெறும் கற்கள் தான் அப்படின்னு சொன்னாரு. அதை நான் எடுத்துட்டு வந்து மித்தனிக்கு கொண்டு வந்தேன். ஏதோ சிக்கலாகிற மாதிரி இருந்ததுனால எனது சகோதரர் பியால் மனம்பெரியம் அழைச்சு கொண்டு புதைக்கலானோம் அப்படின்னு ஒரு விஷயமும், அதுக்கு பிறகுதான் எனக்கு தெரியும் இது ஐஸ் போதைப் பொருட்களை பயன்படுத்துறதுக்கு உற்பத்தி செய்வதற்கு பயன்படுத்துகின்ற ரசாயனம்னு ஒரு விஷயம் அதுக்கு பிறகுதான் எனக்கு தெரியுமே தவிர அது கல்லுன்னு நினைச்சு தான் நான் அதை அந்த உதவியை நான் பண்ணினேன் அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னாரு. பொறுத்து பார்க்கலாம் இந்த ஒரு விஷயம் குறித்து மேலதிக விசாரணைகள் என்ன நடக்க போகுது அப்படின்னு ஒரு விஷயம். எனவே சம்பத் மனம்பேரிக்கு தெரியாது, போனை உடைச்சிட்டா அதை மீள பெற முடியும், சிம் நம்பரை வச்சு அதை பெற்றுக்கொள்ள முடியும், அதுக்கான தொழில்நுட்பங்கள் இருக்கின்றது தெரியுதோ என்னவோ தெரியல. எனவே அந்த ஒரு விஷயம் குறித்து அந்த நம்பர்ல இருந்து இலக்கத்தின் மூலம் தொலைபேசி இலக்கத்தில் இருந்து பல்வேறு விஷயங்களை வெளியில் எடுக்க முடியும் என்று போலீஸ் உயரதிகாரி சொன்னதையும் பார்க்க முடிந்தது. சம்பத் மனபெரி ஒரு சிறு குழந்தை போலதான் எதுவும் தெரியாது எதுவும் தெரியாதுன்னு சொல்லி கொண்டிருக்கிறாரு. இப்படி செஞ்சோம் அப்படி செஞ்சோம்னு சொல்றதை தவிர உண்மையா எதை செஞ்சோம்னு ஒரு விஷயத்த சொல்லல. அப்ப எதுக்கு போன் உடைச்சிங்க அந்த கேள்வியும் இருக்குது, பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த ஒரு விஷயம் தான் வந்து kehelbaddara பத்மையுடைய தொலைபேசியை பரிசோதனை செஞ்சதுல ஒரு போலீஸ் அதிகாரிக்கு அது சோதனையா மாறியாச்சு. அதே போலீஸ் அதிகாரிக்கு சோதனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த போன்ல kehelbaddara பத்மையை கைது செய்வதற்கான சர்வதேச சிவப்பு பிடியாணை ரெட் நோட்டீஸ் அந்த போன்ல இருந்ததான செய்தி போலீசாருக்கு அதிர்ச்சியாக இருந்தது. தமது ஆபீஸ்ல இருந்தது எப்படி kehelbaddara பத்மைக்கு போச்சு, அது யாரு கொடுத்தாங்க அப்படின்னு ஒரு விஷயத்த இப்போது துருவி ஆராய்ந்ததுல ஒரு போலீஸ் கருப்பாடு என்று சொல்வதுதான் பொருத்தம். ஒரு கருப்பாடு அந்த வேலையை பண்ணியதாக விசாரணையில தெரிய வந்திருக்கு. இப்போ இந்த கருப்பாடு எங்க மேய்ந்திருக்குது அல்லது எங்க மேயுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை போலீசார் கண்டுபிடிப்பாங்க. அது சிஐடியில மேய்தா அல்லது தென்மாகாணத்து வடக்கு புலனாய்வு அல்லது குற்றத்தடுப்பு பிரிவினர் என்ற பகுதியில அந்த ஆடு மேய்தா, அல்லது போலீஸ் ஹெட் குவார்டர்ஸ்ல அந்த ஆடு மேய்தா, அல்லது சட்டம் அதிபர் திணைக்களத்துல அந்த ஆடு மேய்தா அப்படின்ற ஒரு விஷயத்தை துரித கதியில் போலீசார் கண்டுபிடிக்கணும். இல்லைன்னா இதுக்கு பிறகு வருகின்ற காலங்களிலும் இந்த விசாரணை குறித்த தகவல்களை வெளியில சொல்வதற்கும், இதுக்கு பிறகு ரெட் நோட்டீஸ் அடிக்கப்பட்டவங்களுக்கெல்லாம் தகவல் சொல்லி அவங்களை ஆங்கங்கே பதுங்க வைக்கின்ற திட்டங்களையும் இந்த போலீசாரை செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆதாள குழுக்களால போதையால நாடும் சந்ததியும் இழந்தது என்னன்ற ஒரு கேள்வி ஒரு அரசு அதிகாரியாக இருந்து ஒரு காக்கி சட்டைக்குள்ள இருக்கிற சிங்கமாக ஏன் யோசிக்கல அப்படின்ற ஒரு விஷயம். காரணம் என்னன்னா, kehelbaddara பத்ம போட்ட எலும்பும் அது கொடுத்த சம்பளமும் வெகுமதியும் அதுக்கு செஞ்சோற்று கடன் தீர்ப்பதற்கான ஒரு சந்தர்ப்பமாக இவர் பயன்படுத்தியிருப்பார். எனவே கடந்த காலங்களில் நடந்து கொண்டது போல இப்போதும் நடக்கலாம் என்று இந்த போலீஸ் அதிகாரி பழக்க தோஷத்துல இருந்திருக்கார் என்னவோ, நாய்வால நிமித்த முடியாது என்பது போலதான் இந்த சிக்கலுக்குள்ள இவரும் மாட்டிக்கொண்டாரு. பரவாயில்ல, போலீஸ் அதிகாரியா இருக்க எந்த தகுதியும் இல்லை என்பதுதான் இப்போது மக்கள் பேசிக்கொள்ற விடயம். இது குறித்தும் விசாரணை முன்னெடுக்கப்பட்ட குறித்த அதிகாரி யார் என்பதையும் உலகம் நாடு அறிய வேண்டும். எனவே அது ஏனைய அதிகாரிகளுக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கும் என்பதனால சட்டம் கடமையை செய்யட்டும். ஊழலற்ற, போதையற்ற, துரோகமற்ற அரச பணியை அரசு அதிகாரி தனது சேவையாக கருதி செய்கின்ற ஒரு சூழ்நிலை உருவாகட்டும் என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.